ஏ வச்சுக்க. சரிப்பா, இந்தாப்பா. என்ன பிடிச்சி என்ன பண்ண போகிற?
இப்போ செல்லை கீழே போட போகிறான்.
இந்தா புடி.
வாயப்பாரு வாயப்பாரு.
சரி இந்தா புடி.
அழகா இருக்கிறாமா.
குட் மார்னிங். அழக்கூடாது அழக்கூடாது. ஏ இடியாப்பம் வேணுமா இருக்கும்?
சரி, நேத்தில இன்னும் குப்பை போடவே நேற்று வர வந்தாங்களா என்னன்னு தெரியல, உள்ள சொல்லல.
ம் வரல. ஆ
எங்களுக்குள்ள இந்த சவுண்ட் எதுவும் கேட்கல.
அப்பா போடுவார், இன்னைக்கு வந்துடும்.
அப்பா ஷேவிங் பண்ண போறாங்க.
சரி இங்கே வச்சுக்கோ மூளை. ஆ
பாலை கொடுத்து தூங்க யாசா.
டிங் டாங் டிங். அங்கே பாரு.
Ding dong bell, horses in the well.
புசிசு புசிஸ்.
Ah ah horses in the well. அம்மா என்ன
அதிகாலை குட் மார்னிங்.
அதிகாலை குட் மார்னிங்.
அதிகாலை வேளையில் ஓடோட கோழி. நன்றி ஏசப்பா.
விளையாடாத, அவத்தெல்லாம் விளையாடக்கூடாது விளையாடக்கூடாது. அப்படின்னா இந்தா
யாரு தேம்பி தேம்பி அழுகுறான்?
ஆசை ஆங்கிலீஷ்ட கொடு கொஞ்ச நேரம் தம்பியை. அக்கா பாஸ் பண்ண அப்படியே தம்பியை ஆங்கிலீஷ் கொஞ்ச நேரம் கொடு.
அவன் தான் அழுதுட்டே இருக்கிறானம்மா.
அன்னைக்கு இந்த பனியன் தான் போட்டிருந்தானே, இன்னைக்கு இந்த பனியன் தான் போட்டிருந்தேன்.
அது எதுக்கு அம்மா அப்படியே வந்து
என்னடி ஆசா இது?
கொஞ்ச நேரம் டென்ஷனாக இருக்குது, சைலண்ட் ஆகிட்டான்.
முகத்தை பார்த்துக்கலாம்.
எனக்கு சோறு அடுப்பில் வச்சுட்டு போகிறேன்.
சேட்டு பையா,
ஆ கொஞ்சம் பார்த்துக்க. ஏ ஐயா
சேட்டு பையா,
ம் கூப்பிடு.
சேட்டை,
பாச பையன் இல்லையா தேடி, ஆசை பையன் இல்லையா தேடி.
சேட்டுக்குட்டி, சேட்டுக்குட்டி,
ம் சரி,
தங்க பிள்ளையா நீங்க? நீங்க அப்புறம் பிள்ளையா? நீ அதை துணி கட்டிருக்கிறதா அவளுக்கு பிறகு.
நார்மலாக கட்டி விடுறதுதான். அங்கெல்லாம் எனி டைம் இருந்துனே இருக்கும். தலைக்கு மஃப்ளர் போட்டுக்க மாட்டான்.
அவங்க அப்பாவுக்கு அனுப்பிவிடு. ஏன் போட்டுக்க மாட்டேங்கிறா?
அது போய் அமுத்துற மாதிரி ஒரு மாதிரி இதுனா கட்டி விட்டுறோம் அழகா. வெயிட்லெஸ்ஸாக இருக்குல்ல, அதெல்லாம் வெயிட்டாக ஒரு மாதிரி இருக்குது பாரு. அதுக்கு ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கிறோம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா.
ஐயா அவங்க அப்பாவுக்கு அனுப்பி விட்ருங்க இதை, சரியா? இங்கே பாருடி.
நீங்க என்ன கட் பண்ணிட்டு இவனை மட்டும் தனியாக போயிடுமா, என்ன கவர் பண்ணாது, இவனை மட்டும் போயிடுத்துங்க படுத்துங்க கம்முன்னு.
தூக்கம் வருதாக்கா?
கொட்டாயெல்லாம் விட்றான்.
தூக்கம் வருதா சார்?
நீ கொட்டாய் விடு.
வங்காள விரிகுடாவே தெரியுது.
நீ கொட்டாய் விடு. இந்த வீட்ல தூங்க முடியலடா சாமி. ஒருத்தன் எழுந்திரிச்சு காலையில் இங்கே இடிச்சுக்கிறான், அங்கே இடிச்சுக்கிறான், இங்கே முட்டிக்கிறான். நான் செய்கிறது அவனை பாரு. ம்.
இந்த ஆள் வேலையை.
யூடியூப்ல.